அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, varahi அன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு முக்கியமாக இந்த 3 அறிகுறிகளும் இந்த அதிசயங்கள்லாம் நடக்கின்றது அப்படின்னா, varahi அன்னை உங்கள் கூட தான் இருக்கிறாங்க, உங்கள் இல்லத்திலும் இருக்கிறாங்க, உங்களுக்கு துணையாகவும் இருக்கிறாங்க, எப்போதுமே உங்கள் கூட தான் இருக்கிறாங்க. என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், உங்களுக்கு என்னெல்லாம் அதிசயங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நீங்கள் varahi அன்னை வழிபாடு செய்கிறீங்க, பூஜை பண்ணுறீங்களோ, அல்லது மாதம் 2 முறை மட்டும்தான் நான் வழிபாடு செய்கிறேன், அதாவது பஞ்சமி தினத்தன்று மட்டும்தான் வழிபாடு செய்கிறேன் அப்படி இருப்பவர்களும் சரி, இல்லை தினமும் வழிபாடு செய்பவர்களும் சரி, உங்களுக்கு எப்படி varahi amman உணர முடியும், varahi அன்னை எப்படி நீங்கள் பார்ப்பீங்க, ஒரு மிராக்கள் உங்களுக்கு கட்டாயமாக நடக்கும், அது என்னென்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். பொதுவாகவே எல்லோருமே நம்ம வந்து இறை சக்திக்கு நம்ம சொல்லப்படுகின்றது என்ன அப்படின்னா, நம்ம வந்து கடவுள் நம்ம இல்லத்தில் இருக்கிறாங்க அப்படி என்றால் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பல்லி சத்தமோ அல்லது பல்லி நடமாட்டமோ, ஒரு வெட்டுக்கிளியோ அல்லது சிட்டுக்குருவியோ சின்ன சின்ன உயிரினங்கள் நம்ம இல்லத்திற்கு வருவதை எல்லாருமே உணர்ந்திருப்பீங்க. அது சத்தம் கொடுக்கும், கவுளிலாம் நல்ல சத்தம் கொடுக்கும். நீங்கள் பூஜை செய்யும்போது கவுளி சத்தம் கொடுக்கும். வீட்டுக்குள்ளே வந்து பல்லி நடமாட்டம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எப்போதெல்லாம் பூஜை செய்யும்போது பல்லியை பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா நல்ல சகுனம், அதாவது உங்களுக்கு வந்து நல்ல அந்த பூஜைக்கான பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதனால் அந்த பல்லி பார்த்தீங்கன்னா நம் இல்லத்தில் இருப்பதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கின்றது அப்படின்னா, குலதெய்வத்தோட அருள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கும். குலதெய்வத்தோட அருள் இருந்தது அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து பல்லி நடமாட்டம் கட்டாயமாக இருக்கும். மற்றும் இஷ்ட தெய்வம், நமக்கு வந்து குலதெய்வம் இஷ்ட தெய்வம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒன்று போல தான். ஏன்னா நமக்கு குலதெய்வம் அப்படிங்கிறது நம்ம குலத்தை காக்கும், அந்த இஷ்ட தெய்வம் வந்து நமக்காக நம்ம இல்லத்தை காக்கும். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு ஒன்று தான். இஷ்ட தெய்வம் குலதெய்வம் ரெண்டுமே நமக்காக இருக்கிற தெய்வம் தான். குலதெய்வம் வந்து குலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வருகின்ற வம்சம் அனைத்தையுமே வந்து பாதுகாக்கும். இப்போ இஷ்ட தெய்வம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இஷ்ட தெய்வமாக அதை ஏற்றுக்கொண்டு வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு எதுலெல்லாம் பிரியம் இருக்கின்றதோ அவர்களை எல்லாத்தையுமே காக்கும் இந்த தெய்வம். அதனால தான் இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இப்போ வந்து இந்த தெய்வத்தை வந்து இப்போ நீங்கள் வராகினை வழிபாடு செய்கிறீங்களே, அந்த வராகினை நீங்கள் எப்படி உணர்வீங்க அப்படின்னா, முதல்ல நம்ம வழிபாடு செஞ்ச உடனே உணர முடியுமானா கட்டாயமாக கிடையாது. நம்ம வந்து பரிபூர்ணமாக அந்த இறை சக்தியை நம்ம வந்து எடுத்துக்கும் போது, நம்ம அந்த ஒரு ஆர்வம் காட்டும்போது, அந்த உணர்வு நமக்குள்ளே இருக்கும்போது அப்போ தான் நம்ம வந்து உணர முடியும். அதாவது முதல்ல உங்களுக்கு விளக்கில் காட்சி கொடுக்கலாம், விளக்கு ரூபத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. இல்லைன்னா நம்ம வீட்டில் இருக்கிற சுவாமி படங்கள்லேயே நீங்கள் உங்களுக்கு வந்து அதில் ஒரு தேஜஸ் உங்களுக்கு தெரியும், பிரகாசம் தெரியும். அப்படி தெரியும் போது பார்த்தீங்கன்னா உங்களால் உணர முடியும். அல்லது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சடனாக யாராவது கிராஸ் பண்ணுற மாதிரி டக்குன்னு ஏதாவது ஒரு உணர்வு உங்களுக்கு தெரியும். வீட்டில் நல்ல ஒரு வாசனை இருக்கும், ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள் உங்களுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் நமக்கு அந்த உணர்வு தெரியும் போது நம்மளால் உணர முடியும். நம்ம கூட வந்து இறைவன் இருக்கிறாங்க, கடவுள் வந்து நம்ம கூட இருந்து கொண்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து உங்களால் உணர முடியும். இன்னமும் நமக்கு நிறையா அறிகுறிகள் மற்றும் அதிசயங்கள் சொல்லணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா, இப்போ வந்து நிறைய அறிகுறிகள் பார்க்கும்போது நம்ம வீட்டுக்கு தேடி பார்த்தீங்கன்னா, யாராவது தெய்வம் சக்தி உள்ளவர்கள் நம்ம வீட்டில் வந்து சாப்பாடு கேட்டு வந்தாலோ, அல்லது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து ஏதோ ஒன்று சொல்ல வராங்க அப்படின்னாலும் சரி, அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நமக்கு அவங்களுக்கு பழக்கமே இருக்காது. திடீர்னு பார்ப்பாங்க, ஏதாவது ஒரு தகவல் நம்மக்கிட்ட சொல்லிட்டு போவாங்க. இப்போ வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கவலையாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க அதற்கேற்று ரிலேட்டடாக அவங்க வந்து அதை பற்றி ஏதாவது சொல்லிட்டு போவாங்க. அப்போ அது உங்களுடைய மனசில் என்ன தோன்றும் அப்படி என்றால், நமக்கும் இதே பிரச்சனை தானே, சரி சரியாயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவ் கொடுக்கக்கூடியது, ஒரு எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நமக்கு யார் மூலமாவது ஒரு உதவிகள் கிடைக்கின்றது அப்படின்னாலும் நம்மளுடைய இஷ்ட தெய்வம், நம்மளோட குலதெய்வம் தான் பார்த்தீங்கன்னா அவர்கள் மூலமாக நமக்கு உதவி செய்ய வைப்பாங்க. ஒவ்வொரு தெய்வமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கான தெய்வம் தான். இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். நமக்கும் அந்த தெய்வத்துக்கு ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். அதனால தான் அது நமக்கு வந்து இஷ்ட தெய்வம். தெய்வங்கள் நிறைய தெய்வங்கள் இருக்கிறாங்க. ஏதாவது ஒன்று மட்டும்தான் நமக்கு இஷ்டமாக இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு varahi amman பார்த்தீங்கன்னா நிறைய இஷ்ட தெய்வங்களாக இருக்கிறாங்க நிறைய பேருக்கு. அதாவது varahi அம்மனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு தைரியம், varahi அம்மனாலே ஒரு தைரியம், துணிச்சல், அதுதான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த பக்தர்களுக்கும் அதே துணிச்சல், அதே தைரியம் கட்டாயமாக இருக்கும். நல்ல பேர் கிடைக்கும். அந்த கெட்ட அதிர்வலைகள் எல்லாமே அவர்களை விட்டு விலகிவிடும். அவர்களிடம் யாருமே போராடி ஜெயிக்க முடியாது. varahi பக்தர்களிடம் யாரும் பேசி ஜெயிக்க முடியாது. அவர்களை வெல்ல முடியாது. அவங்க எப்படியாவது சாதிச்சிருவாங்க. அவங்க நினைச்சதை சாதிச்சிடுவாங்க. அவங்களுடைய சொற்கள், அதாவது சொல் ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவராக இருக்கும். அதாவது ரொம்ப சக்தியான வார்த்தையாக இருக்கும். அந்த வார்த்தைக்கு அவ்வளோ பவர் கட்டாயமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்கள் தான் varahi பக்தர்களாக இருப்பாங்க. varahi amman பார்த்தீங்கன்னா ஒரு போர் தலைவி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த போர் தலைவியாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது, எவ்வளோ துணிச்சல் இருந்தால் அவங்க போர் தளபதியாக அவங்க இருப்பாங்க. அதே தான் நீங்கள் வந்து பக்தர்களாக இருக்கும்போது அதே தைரியம் வந்து உங்களுக்கு அது இருக்கும். யாருமே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட எந்த வம்பு வச்சுக்கிற மாட்டாங்க. உங்கள் கூட யாராவது சண்டை போடுறாங்க, யாராவது வந்து குடும்பத்துக்குள்ளேயே இருந்தாலும் சரி, இல்லை மற்றவர்கள் உங்களுக்கு எதிரி இந்த மாதிரி இருக்கிறாங்க அப்படி இருந்தாலும் தானாக அவங்க வந்து விலகிடுவாங்க. உங்ககிட்ட எந்த வம்பும் வச்சுக்கிற மாட்டாங்க. ஒரு சில பேருக்கு குடும்பத்துக்குள்ளே ஒரு சில உறவுகள் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவு அதிகமாக இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அந்த சண்டை சச்சரவுகளாக குறைஞ்சிடும். யாரும் யாருக்கிட்டையும் வம்பு வச்சுக்கிற மாட்டாங்க, தேவையில்லாமல் பேச மாட்டாங்க. அவங்கவுங்க வேலை பார்க்குற மாதிரி அமையும். இது எதற்காக அந்த மாதிரி அமைகின்றது அப்படின்னா, varahi amman பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா அந்த பக்தர்களுக்கு வந்து பாதுகாப்பாக இருப்பாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து எப்போதுமே துணையாக இருப்பாங்க. அவங்களுக்கு எந்த ஒரு கெட்டதும் சரி, எந்த ஒரு பிரச்சனையும் சரி வரவிடாமல் பார்த்துக்கொள்வதுதான் varahi amman. அதனால பார்த்தீங்கன்னா யாருக்காவது வந்து அந்த எதிரி பிரச்சனைகள் இருக்கின்றது, அந்த யாராவது தொல்லை கொடுக்குறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தானாக விலக ஆரம்பிச்சிடுவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து புரிஞ்சுக்கிட்டு சமாதானமாக ஆகிட்டு நல்லா ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஸாக வந்து மூவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி இருக்கலாம்.
அதாவது ஒன்று வந்து விலகிடுவாங்க, அல்லது உங்க கூட நல்லா பேச ஆரம்பிச்சிடுவாங்க, உங்களை புரிஞ்சுப்பாங்க. இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று நிச்சயமாக நடக்கும். வாழ்க்கையில் வந்து அந்த பக்தர்கள் வந்து சுதந்திரமாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். அதாவது யாருமே எந்தவித தொல்லை கொடுக்காம நிம்மதியான ஒரு வாழ்க்கை வந்து varahi பக்தர்கள் நிச்சயமாக வாழ தொடங்குவாங்க. உங்களுடைய வாழ்க்கை வந்து புதிதாக மாறும். ஏதோ இப்போதான் பிறந்த மாதிரி, பிறப்பெடுத்து நம்ம வாழ்க்கை வாழ்வது மாதிரி ஒரு புதிதாக உங்களுக்கு ஒரு வாழ்வு வந்து கிடைக்கும். நீங்கள் வந்து ஒருவேளை கஷ்டப்பட்டிருந்தீங்க அப்படின்னா அந்த கஷ்டம்லாம் போகி நல்லா செல்வ செழிப்பாக வாழ்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இல்லை நான் வந்து ஏற்கனவே செல்வ செழிப்பாக தான் இருக்கேன், மற்றவர்களால் எனக்கு பிரச்சனை இருக்குன்றது அப்படின்னா அந்த பிரச்சனை தானாக நிவர்த்தி ஆகிடும், தானாக விலகிடும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு மிராக்கள் வந்து varahi amman வந்து செய்து கொண்டே தான் இருப்பாங்க varahi பக்தர்களுக்கு. Varahi அம்மனை வந்து வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கு வந்து varahi amman வந்து துணையாக தான் இருப்பாங்க. அவங்க வந்து எப்போதுமே துணையாக தான் இருப்பாங்க. ஏன்னா varahi amman அப்படிங்கிறவங்க வந்து ஒரு உக்ர தெய்வம். உக்ர தெய்வம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு பாசமாக இருப்பாங்களோ அந்த அளவுக்கு வந்து அந்த பக்தர்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் வரும்போது அவங்களால பொறுத்து கொள்ள முடியாது. அதனால தான் சொல்லுவாங்க, Varahi அம்மனை வந்து வழிபாடு செய்யும் பக்தர்கள்ட்ட வந்து யாருமே மோத முடியாது. அதாவது அவங்க கிட்ட வந்து வம்பு இதெல்லாம் வச்சுக்கிற முடியாது, எதிரிகள் வந்து தும்சம் ஆயிடுவாங்க அப்படிங்கிறத சொல்றதுக்கெல்லாம் காரணம் இதுதான். அவர்களுடைய பக்தர்கள் வந்து எப்போதுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது வந்து தாயோட எண்ணம். அவங்களுடைய பக்தர்களுக்கு எந்த வித குறையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் தாய் வந்து நமக்காக வந்து போராடுவாங்க. அவங்க வந்து முடிந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையை வந்து சிறப்பாக மாற்றி கொடுப்பாங்க. அந்த வாழ்க்கையை நீங்கள் சரியாக வந்து பயணித்து நீங்கள் சரியாக வெற்றி அடைய வேண்டும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுக்கு இருக்கிற அந்த கெட்டது, உங்களுக்குள்ளே இருக்கிறது அந்த பிரச்சனை எல்லாத்தையும் அவங்க தீர்த்து வச்சிடுவாங்க. வாழ்க்கையை வந்து வெற்றியாளராக மாறுவது அது உங்கள் கையில் தான் இருக்கின்றது. Varahi அன்னை வந்து எப்போதுமே துணையாகத்தான் இருப்பாங்க பக்தர்களுக்கு. உங்களுக்கு வந்து நல்லா துணிச்சல், தைரியம், எதை வேணாலும் நான் சாதிப்பேன் அப்படிங்கிற எண்ணம் சரி, வாழ்க்கை நிறைய கற்றுக்கொண்டு இருக்கிறீங்க அப்படி இருந்தாலும் சரி, நீங்களும் யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். varahi பக்தர்களும் மற்றவர்களை வந்து கஷ்டப்படுத்தக்கூடாது, துன்புறுத்தக்கூடாது, அதுவும் மிக மிக முக்கியம். இப்போ நம்ம தான் மற்றவர்களை துன்பப்படுத்தும் போது வந்து Varahi அன்னை நம்மளை பாதுகாப்பாக வச்சுப்பாங்க. இப்போ நம்ம மற்றவர்களை காயப்படுத்தும் போது Varahi அன்னை அதற்கேற்ற தண்டனையும் கொடுக்கத்தான் செய்வாங்க. அதனால் வந்து யாரையும் வந்து நம்ம துன்புறுத்தக்கூடாது, கஷ்டப்படுத்தக்கூடாது. ஏதாவது தெரியாமல் ஒரு சில வார்த்தைகள் சொன்னால் கூட மன்னிப்பு கேட்டுறணும். ஈகோ பார்க்கக்கூடாது. இப்போ நிறைய குடும்பத்துக்குள்ளே வந்து ஒரு உறவுக்குள்ளே இருக்கும்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் இல்லையா? அப்போது பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே தவறு இருந்தால் கூட மன்னிப்பு கேட்கணும். ஒருவேளை தவறே இல்லாட்டா கூட அந்த பிரச்சனை வந்து சரி பண்ண நீங்கள் முயற்சி எடுக்கணும். அதுதான் Varahi அம்மனுக்கும் பெருமை. varahi பக்தர்களாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் பெருமை.
இப்போ varahi amman வந்து நமக்கு துணையாக இருப்பாங்க, நமக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க, எந்த எதிரி பிரச்சனையும் நமக்குள்ளே வரவிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து மற்றவங்கள வந்து காயப்படுத்தக்கூடாது. நம்ம வந்து மற்றவங்களுக்கு வந்து திமிரா வந்து அந்த ஆட்டிடியூட்லாம் காமிக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் அதை காமிச்சிங்கன்னா varahi amman அதற்கும் உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் வந்து கட்டாயமாக வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம வந்து உண்மையாகவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் இருக்கும்போது அன்னை நம்மளை காப்பாற்றுவாங்க. நம்ம வந்து பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணாலும் நம்மளை வந்து தாய் காப்பாற்றுவாங்க அப்படிங்கிறதுலாம் சொல்லவே முடியாது. நம்மக்கிட்ட நேர்மை, நியாயம், கண்ணியம் எல்லாமே இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை இருந்தால் கூட அது தாய் ஏற்றுக்கொண்டு அதை சரி பண்ண முயற்சி எடுப்பாங்க. நம்ம எல்லா வேலையும் செய்துட்டு மற்றவர்களை காயப்படுத்திட்டு மற்றவர்களுக்கு தீங்கு நினச்சிட்டு அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறாங்களே, இப்படி இருக்கிறாங்களே, அப்படி இருக்காங்களே நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு அதற்கேற்ற தண்டனை கிடைக்கத்தான் செய்யும். யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. நமக்கு வர்ற தீங்கை வந்து அன்னை பார்த்து கொள்வார்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா varahi அன்னை பக்தர்களுக்கு மிக சிறந்த ஒரு பரிசு கூட சொல்லலாம். அன்னை கொடுக்குற பரிசு. மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்காமல் இருக்கும்போது உங்களுக்கு எந்த தீங்கும் நடக்காமல் varahi அன்னை பார்த்து கொள்வார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீக தகவலுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.